பூங்கொடி நீங்க தான். ம் ம் கவலைப்படாதீங்க. என்ன தெரியுமா பண்றீங்க? வயசு ஆக ஆக ஃப்ரீடமா இருக்கணுமா? உங்க மகன், மக, பேரன், பேத்தி, கொள்ளு பேத்தி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இவங்கள நினைச்சு அவங்களோட எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவாங்களா அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த எக்ஸாம் எழுதி அவங்க வந்து ஐஏஎஸ் ஆயிடுவாங்களா, இப்படியெல்லாம் சின்ன சின்னதுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க. அதனால தான் எல்லா நோயும் லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான். உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இடுப்புல எலும்பு தேய்மானம் ஆயிட்டு உட்கார்ந்துட்டு எந்திரிக்கிறப்ப வலி, உட்காரவும் முடியல. உட்கார முடியுதோ இல்லையோ கீழே உட்கார முடியல, ரெண்டு காலும் வலிக்குதாட்டு இருக்குது.
கீழ உட்கார முடியல. இடுப்பு கீழ வலி.
முழங்க இடுப்பு
இந்த ஒரு சைடு தான் அதிகம். இந்த பகுதியே.
கழுத்துலயும் இருக்குதாட்டு இருக்கு. ஓகே, சயாட்டிக்கா. குந்த வச்சு உட்கார்ந்துட்டு எந்திரிச்சா முழங்கால் வலிக்குதுங்களா?
குந்தவெல்லாம் உட்கார முடியாது.
உட்கார முடியாது, ரெண்டு காலுமே தானே?
அதெல்லாம் ஆமாங்க.
சரிங்க, ஒன்றும் இல்லைங்க. வயசாக ஆக முடி வெள்ளையாவது சொட்டையாவது மூஞ்சி இந்த இதெல்லாம் தோல் எல்லாம் மாறுதுல்ல, அதே மாதிரியே உள் உறுப்புகளும் தேய்மானம் ஆகும், எலும்பெல்லாம் தேஞ்சு போகும். கழுத்தெலும்பு தேஞ்சிருக்கு, இடுப்பெலும்பு தேஞ்சிருக்கு, முழங்கால் எலும்பு தேஞ்சிருக்கு. அதனால தான் இந்த தொந்தரவு. அது தேஞ்சதோட நிற்காது. தேய்மானம்னாலே இடைவெளி கம்மியாக வருது, அதில் இருக்க ஜவ்வு போட்டு அமுத்தும், அதோட நிற்காது. அந்த நரம்பு போகிற ஓட்டை சின்னதாகும், அந்த நரம்பு போட்டு அமுத்தும். அந்த நரம்பு தான் உடம்பு பூரா போகுது. இங்கே ஏதாச்சுன்னா அங்கே வரைக்கும், மேட்டூர் டேமில் தண்ணி நின்னா தஞ்சாவூர் வரைக்கும் போகாதுல்ல, இதே ஈரோட்டில் அத்துட்டு போயிடுச்சுன்னா ஈரோடு வரைக்கும் வந்துடும்ல. அந்த மாதிரி இடுப்புலனா இடுப்பு கீழே, இங்கன்னா எல்லாமே. அதனால ஒரு சைடே வலிக்கிறது, தலை சுத்துறது, இடுப்புல வலி, பெட்டெக்ஸ் தொட, கெண்டைக்காலில் வலி, பாதத்துல வலி, கால் விரல் மரமரப்பு, இப்படி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் எக்ஸசைஸ்ல குணமாகுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், நிறைய நோய்கள் இருந்தாலும் 15 நாள் சரியா 100 நோய் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சிருக்கேன். இந்த தனித்தனியாக தனித்தனியாக எடுக்க சொன்னால் உங்களுக்கு செலவு அதிகமாகுது, ரொம்ப நாள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் தான் உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன் சரியா. எல்லாமே சேர்ந்து சரியாயிரும். ஃபேஸ்லேருந்து எக்ஸசைஸ் ஆரம்பிப்பாங்க, இங்கே எல்லாமே எல்லாமே சேர்ந்து க்யூர் ஆயிரும் சரியா. அந்த ப்ரோக்ராம் தான் இப்போ எடுக்க போகிறேன். குந்த வச்சு உட்காந்துட்டு இருந்துச்சா வலிக்குது நீங்களே, வேரிகோஸ் வெயின் இருக்கா? பச்சை நரம்பு இருக்கு. என்ன எக்கச்சக்கமா இதெல்லாம் சொல்றது இல்லையா? அப்புறம் முட்டி தேய்மானம். அதாங்க நிறைய நோய், 100 நோய் ப்ரோக்ராம்ல ஒரு 10 நோயாச்சும் நீங்க இப்பவே என்கிட்ட சொல்லிட்டீங்க. இதுல எல்லா
எல்லாம் லெட்டின் அப்படியே குனிஞ்சிக்கிட்டு அப்படியே உட்காரலாம் முடியாது.
முட்டி தேய்மானத்தினால தான் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாது. இதெல்லாம் எக்ஸசைஸில் கண்டிப்பாக சரியாயிடுங்க. கவலைப்படாதீங்க, சரியா? இந்த எக்ஸசைஸ் வந்து நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். அப்படின்னா உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்யறது, காலை ஊன கூட சொல்ல மாட்டோம். வெயிட் பேரிங் கிடையாது, ஏரோபிக்ஸ் கிடையாது, இதய துடிப்பு அதிகப்படுத்துகிற அளவுக்கு நடக்கிறது ஓடுறதெல்லாம் கிடையாது. அதனால ஃபுல்லாக சரியாயிடுவீங்க, கவலைப்படாதீங்க, சரியா? எந்த ஊர்? ஈரோடு.
ஈரோடு சம்பத்தண்ண.
Very good. நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம், இல்லை நான் நேராக தான் வருவேன்னா டெய்லி கிளினிக் வாங்க, சரியா? நல்லாயிடும். எதுவும் கவலைப்படாதீங்க. உங்கள் அம்மாவா உங்கள் அம்மாவை நல்லா பண்ண வேண்டியது என் பொறுப்பு. இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து செட்டிப்பாளையம், மூலப்பாளையம், செட்டிப்பாளையம் கிளினிக்கு.
டெய்லி வந்து எங்கே வரணும்?
இப்போ என்ன வெயிட் பண்ணுங்க, கிளினிக் கூட்டிகிட்டு போயிட்டு அனுப்பிச்சுட்றேன்.
வந்தவரை.
இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஆன்லைனே பெஸ்ட்டு. வீட்லேயே இருந்து ஜாலியாக எடுத்துக்கலாம். என்னைக்காச்சும் வரணும்னு நினச்சா கிளம்பி வாங்க, ஃபோன் பண்ணிட்டு.
சரி சரி.
ஓகேவா? நல்லாயிடும். போய் என்னோட அசிஸ்டன்ட் டாக்டரை பார்த்துட்டு போங்க, சரியா? ஜாயின் பண்ணுங்க, நல்லாயிடும்.
நானும் மூட்டை தூக்கிட்டே சார்.
மூட்டை தூக்குறீங்களா?
ஆமாம் சார்.
ஜம்முன்னு இருக்கிறீங்க.
நான் வண்டியில் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறேன். நான் போட்டு.
ஆட்டோ ஓட்டுறீங்க, மூட்டை தூக்குறீங்க.
சேலம் விட்டு ஈரோடு.
நல்ல தொழில் தான். அதுதான் வந்து உங்களை ஃபிட்டா வச்சிருக்கு.
அவனுக்கு இந்த பெயின் இருக்கு, அவன் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
ஏன் சொல்லுங்க, என்னாச்சு?
இல்லை சார், இந்த சைடு வலி இருக்கும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண சொன்னீங்க, இந்த இது எக்ஸசைஸ் இந்த இது பண்ணுறதுனால கொஞ்சம் வலி இல்லை.
ஆமா,
அப்புறம் தான் உங்களை வீடியோ
பரவாயில்ல. என் வீடியோ பார்த்து எக்ஸசைஸ் பண்ணி வலி போயிடுச்சு.
அதெல்லாம் பார்ப்பாங்க.
பார்த்துட்டு தான் மறுபடியும் அம்மாவை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
வெரி குட். இதுதான் நான் எதிர்பார்த்தது. உலகத்துல அந்த போடுற 30 செகண்ட் ரீல்ஸு, அங்க போடுற ஒரு 5 நிமிஷம் வீடியோ உங்க வலியை குறைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
அதை பார்த்துட்டு தான்.
5 நிமிஷத்துல வலியை குறைச்சிட்டேன். 15 மணி நேரம் சொல்லி கொடுத்து குறைக்காம விட்டுருவேனா? அதனால போய் எடுத்துக்கோங்க.
சரி.
எல்லாத்துக்கும் எடுத்துக்கோ சொல்லியிருக்கேன். வேரிகோஸ் வெயின், முழங்கால் தேய்மானம், இடுப்பு வலி, வெயிட் மேனேஜ்மெண்ட், வெயிட் குறைக்கிறது, கொஞ்சம் பவரா இருக்கிறது. இதோ இப்படி இருக்கீங்களே, தூங்கி 4 நாள் ஆன மாதிரி வலிக்கிறதுனால அதெல்லாம் தெம்பாயிடுவீங்க. மன அழுத்தம் குறையும், மூச்சு பயிற்சி செய்வீங்க. உங்க வீட்லயே பார்ப்பாங்க, எப்படா மூச்சு பயிற்சி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு. நான் பாத்துக்கிறேன், எல்லாம் அதான் எழுதியிருக்கேன்.
பிள்ளைங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யணும், நான் யோகா கிளாஸ் அதெல்லாம் போகிறாங்க, அதனால இப்படி செய்யுமா போனா.
யோகா கிளாஸ் வந்து ஆமா, அது காமன்.
ஆனால் வந்து உட்கார முடியல.
அவருக்கு உள்ள இருக்கிற நோய் புரியாதுங்க. நான் வந்து 28 வருஷமா
எங்க பாப்பா வந்து இப்படி செய்யுமா அப்படி செய்யுமா, கொஞ்ச நேரம் உட்காருமா அப்படிப்பா.
நான் 28 வருஷமா 30 நாள்லாம் சுத்தி நோயாளிங்களை பார்க்குறவன். உங்க நோயோட தன்மை எனக்கு தெரியும். அங்க வந்து ஹெல்த்தி ஆக்குறதுக்காக அவங்களும் நல்லது தான் பண்றாங்க, ஹெல்த்தியா ஆக்குறதுக்கு. ஆனா நோயாளியை டீல் பண்றதுக்கு அந்த அளவுக்கு தெரியாது அவங்களுக்கு. உள்ளுக்குள்ள ஒரு எக்ஸசைஸ் ஒண்ணுக்கு நல்லது பண்ணும், இன்னொன்னுக்கு இன்னொன்று வஜ்ராசனம்னு சொல்றீங்க, அது முழங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு பயங்கர பிரச்சனை பண்ணி விடும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வேணாம், நான் சரி பண்றேன். சரியா? எந்த யோகா தான்.
சின்ன ஒரு சுகர் எதனால கம்மி, என்ன காரணத்தினால கம்மி இதாகுது?
நான் டயபெட்டிக் ரிவர்சல் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கேன். சுகரை டோட்டலாக க்யூர் பண்ணுறதுக்கு நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறேன். உணவு முறை, வாழ்க்கை முறையெல்லாம் மாற்றி அமைச்சு. உங்களுக்கு இருக்கா, இவங்களுக்கு இருக்கா?
தம்பிக்கு இருக்குது சார்.
தம்பிக்கு
அவன் வயசு கம்மி தான்.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க, வந்துடும்.
ஆனால் வந்து கம்மி, 400 450 பாயிண்ட் இருக்குது.
டெய்லி இந்த ஊசி போட்டு போட்டு போட்டு
ஐயோ, இன்சுலின் டிபெண்ட்டு.
இன்சுலின் போட்டுகிட்டே இருக்கிறாரு.
டெஃபினட்டாக எனக்கு டெஃபினட்டாக என்கிட்ட வர சொல்லுங்க, அதை குறைக்க முடியும்.
குறையிறதே இல்லைங்க. 450 500.
சரி
சரியா? நேராகவே வர சொல்லுங்க, ஃபோன் பண்ணிட்டு.
சரி.
இல்லைன்னா நீங்கள் இதில் வர சொல்லுங்க, காலில் வாட்ஸ்அப் கால், வீடியோ கால் கூட வர சொல்லுங்க.
ஆ சரி. ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நேரில்
எல்லாம் நேரில் வந்து பாருங்க. சரியா?
ரொம்ப கோயம்புத்தூர் கட்டி கம்மி எல்லாம் அலசி பார்த்துட்டேன். எந்த இது
அமெரிக்காவே போனா அது சரியா வருது இல்ல.
எங்க போனாலும் ஊசி போட்டு போ, அந்த ஊசியே தான் அவனே போட்டு.
நான் ஐயா அதெல்லாம் வேணாம். இன்சுலின் ஊசி போட்டு அவர் எப்படி வாழுவார்? வயசு என்ன?
வயசு 36, 38.
ஏங்க, எக்ஸசைஸ் பண்ணா அந்த செல்ஸ் எல்லாம் பிடிச்சி அந்த அந்த இதை இழுத்துக்குதுங்க. புரியுதா? நம்மளோட குளுக்கோஸ் சுகரை இழுத்துக்குது, செல்ஸ் பசியாயிருது, அதுல போயிருது. இன்சுலினோட ஹெல்ப் இல்லாமையே இழுத்துக்கும். நான் அது அப்புறம் சொல்லி தரேன். சரியா? சுகர் மொத்தத்துக்கும் சரியாகவும் அந்த தம்பியை வர சொல்லுங்க. சரியா?
சரி.